வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா பாருங்க. தெரியலையா? ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே வந்த கேஷுவல்ஸு அந்த ஒரு ஷர்ட் வச்சுருந்தேன், இந்த கூடு கூட வர்றது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. எங்கெங்கே தேடினேன் கடைசியில் இது இந்த பாட்டுக்குன்னா எங்கள் தலை எங்கள் தலை டிஆர் அந்த பாட்டுக்கோசம் தான். இது எவ்வளோ ரேட்டு தெரியல, எயிட் நைன்ட்டி என்னமோ சொன்னாங்க. நல்லா இருக்குங்களே டிஆர் மாதிரி. ரைட், ஓகே, இது ஓகேனா எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. சார் கொஞ்சம் தள்ளிங்க சார். ஓகே ஓகே, லாங்கில் போட்டால் உங்களுக்கு தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க. நான் தங்கச்சி ஓகே, இதுதாங்க நல்லா இருக்குங்களா? அந்த என்ன சாங்ஸ்னால் எங்கள் தலை எங்கள் தலை டிஆருக்கு ஒரு காஸ்டியூம் வச்சுருந்தேன் மணி மணியாக, அது வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. சரி இன்றைக்கி வந்தேன், இது இருக்கான்னு கேட்டேன், கரெக்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. இது இன் பண்ணிட்டா அந்த பாட்டுக்கு அவ்வளோதாங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? Right, okay. ஏங்க என்ன ரேட் இது தம்பி? என்ன ரேட்டு? இந்த டான்ஸு கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? ரைட், எட்நூற்றி அறுபது ரூபாவா? நம்ம ப்ரோக்ராம் போனாலும் மூணாயிரம் தராங்க. மூணு ஷர்ட் தான் எடுக்க முடியும் போல இருக்குது. Right, okay.
ஆமா, நீங்க ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் எடுக்க போறீங்களா என்ன? இல்ல,
ஒரு ஷர்ட் எடுத்து வச்சுருப்பேன், மறுபடியும் வருவேன் துவைப்பேன், அது காய வரைக்கும் வெயிட் பண்ணேன், மறுபடியும் இன்னொரு ப்ரோக்ராம் எடுப்பேன்.
அதுக்காக தான் இதை எடுத்துக்கோங்க சொல்றேன் நான்.
பளபளன்னு இருக்குது டிஆர் ட்ரெஸ். மேவரிக் ஆக்கும் மேவரிக் பனிப்பத்தி அவசியம். இந்த மம்ம மம்ம ப மம்ம ப மேவரிக் இந்த இந்த மம்ம. இங்கே தான் இப்போ ரெண்டு ஷர்ட் எடுத்துட்டேன் நான். ஒரு ஒயிட் ஷர்ட் எடுத்தேன், ஒரு பிளாக் எடுத்தேன். இங்கே ஒரு இது இருக்குது, அது எடுக்கணும்.
கீழே வேற செய்ய
முருங்காசையா? ஆ, பச்சை மொச்சை பச்சை மொச்சை நீ மிந்தியா பேபி காணிக்கம்னா பாப் கேடி பேபி கான் பராட் ஹெடித்த காடி.
முப்பது ரூபா.
இது பேபி கார்ன் நல்லா இருக்குது பாருங்கள். எது யாரு குழந்தைக்கா?
இல்ல இல்ல, மருமகள்.
மருமகளுக்கு பேபி கார்ன் முப்பது ரூபா. கோவக்காய் சரி கொடு. சுண்டக்காய் குழம்பு பண்ண போறியா நாளைக்கு?
ஆமாங்க.
முருங்கா மீன் கல்ல கத்திரிக்காய் முருங்கை கத்திரிக்காய் தூக்கத்து.
பட்டாணி சார், பட்டாணி பட்டாணி பட்டாணி
ஆ தக்காளி கட்டுறியா சோலாரி? இப்போ பட்டாணி மூணு கிலோ நூறுரூவா இரநூறுவா.
கால் கிலோ
பச்சை பட்டாணி எவ்வளோம்மா இன்னைக்கு கிலோ? தொண்ணூறுரூவா. அம்மா என்னோட அரை கிலோ கட்டம்மா, ஒரு அரை கிலோ பச்சை பட்டாணி அதில் போட்டுரு. தா கால் கிலோ தொண்ணூறுரூவாவா? நான் ஒரு கிலோ வேணா தொண்ணூறு, கால் கிலோ தொண்ணூறு தொண்ணூற்றி எண்பது முந்நூறு
ஃபோர் டுவெண்ட்டி இன்னைக்கு.
ஆஹா, இனிமேட்டு அதை மியூசியத்துலாம் வைக்கணும் பார்க்குறதுக்கு. கால் கிலோ தொண்ணூறுரூவாவா? தொண்ணூறு நூற்றி முந்நூற்றி அறுபது ரூபாவா ஒரு கிலோ? அப்போனா அதெல்லாம் மியூசியத்துலாம் வைக்கணும் சொன்ன மாதிரி. மை முந்நூற்றி காயமா வரி ஆச்சு மொத்தம் ஹண்ட்ரடா? பச்சை பட்டனி ஓடுதா? வாங்குறாங்களா கால் கிலோ தொண்ணூறுவான்ட்டு? எமர்ஜென்சி வேணாமா எனக்கு எனக்கு எமர் எந்த எமர்ஜென்சியும் இல்லை, விலை கம்மியாகட்டும். இந்த போ, என்ன வாசனை வருது? யார் வீட்லேயும் மீன் குழம்பு செய்கிறாங்க. உசுரே நீதானே நீதானே, வாசனை தாங்கலை. யார் வீட்டில் மீன் குழம்பு? மீன் குழம்புல மாங்காய் வர போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாசனை பயங்கரமாக வருது. இந்த பக்கத்து வீட்டில் எதனா மீன் குழம்பு வைக்கணும்னு சொன்னால் அவ்வளோ ஒரு வாசனை வரும். பாப்பா ஓகே, இதெல்லாம் வாங்கியாச்சு. பேரனை வீட்டில் விட்டாச்சு. டியூப்லைட் ஒன்று ஃபீஸ் போயிடுச்சு நம்ம வீட்டில், அது வாங்கணும் ஒன்று. நம்ம வாங்குறது இதுதான். போகலாமா? போகிறோம் பையா, thank you.
வணக்கம் வணக்கம்.
கொஞ்சம் டல் ஆகிட்டான். இடுப்பு எப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
கம்மி அப்பாத்தி பாத்திக்கு
பாதி பாதி இருக்கான். தெய்வம் தான் காப்பாற்றணும். ஆமாம், அவனுக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் ஆப்ரேஷன் பண்ணதால் காலைல ரொம்ப அவஸ்தைப்பட்டான்ல. எந்திரிக்க முடியும்.
ஆ
என்னாச்சு காலைல?
வலது ம் ம் ம்
எப்படி கத்துன?
ஆ ஆ ನನ್ನ ಎಡ್ வடது எடது வ- வடது
அதாவது இதுவும் கடந்து போகும் சொல்கிறோம். இவனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வருஷம் ஆகுது, ஐம்பது வருஷம் ஆக போகுது. இதுவும் கடந்து போகும். அந்த ஐம்பது வருஷமாக கடந்து போகும். எதனா ஒன்று சரியான பார்த்தா சரி.
வலது பட இடது
ம் உங்களுக்கு ஆ சொல்லு.
வல வ இடது ம் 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 வடது.
அதாவது ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இவன் தான் கரெக்டாக பொருந்தும். இவன் என்ன பாவம் பண்ணான்னு தெரில, இவ்வளோ கஷ்டப்படுறான். அந்த கடவுளுக்கு கண் இருக்கான்னு கூட தெரில. இன்னைக்கு காலைல எனக்கு அவ்வளோ சாமி மேலே ஆத்திரமும் வருது, ஒரு இதுவும் வருது. யாரை கும்பிட்டுக்கினேன், ஏந்து உக்காந்தா திருப்பதி மொட்டை அடிச்சுக்கிறேன்ட்டு வேண்டின்னு மேலே விபூதியெல்லாம் வச்சுட்டு தைலம்லாம் தட்டுன்னு எழுந்து உக்காந்துட்டான். காலை காலை எழுப்பி உட்கார வச்சேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மாத்திரைலாம் கொடுத்துருக்கேன். இவனுக்கு கொஞ்சம் வேண்டிங்க, நிறைய பேர் வேண்டிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நிறைய பேர் ஒன்று வேண்டிக்கிட்டு இருக்காங்க, நான் சூரிய சரியாகணும்னு சொல்லிட்டு.
ஆ
நிறைய பேர் நிறைய பேர் வேண்டிகிட்டு இருக்காங்க உனக்கோசம் சூரிய சரியாகணுன்ட்டு.
சாமி ஆ
அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்?
தெகு
Thank you. கொஞ்சம் இருங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். அவனால் முடியல, கடகடன்னு ஊட்டிட்டு பேசினா அவன் டயர்டாயிடும். நீ பாருங்க, சாமி கொடுக்கல, உங்களுக்கு கொடுக்கல.
ஐயா.
என்ன பண்ண உசுரே நீதானே நீ. என்ன பண்ணுறதுங்க? எங்கோ செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ.
ಒಂದು ಪಾಠ ಒಂದು ಪಾಠ
இந்த பாட்டு பிடிக்காதான், என்ன பண்ணுறது? பிடி சாப்பிடு. சூரிய பிடிச்ச பாட்டு நான் பாட்டுங்களேன். அதே மாதிரி சூரிய நடிப்பான் பாருங்க. என் தம்பி நடிகர் நடிப்பான் பாருங்க. பாடுறேன், அங்கே பார்த்துக்கோ. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கல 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 கண்ட துள்ளி குதித்திடும் வண்ண.
ಕಳ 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 பறவை.
இன்னொரு பாட்டு நான் பாட்டு. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே. காசி எப்படி? அந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லோரும் அறிவார்.
காட்சி காட்சி
காசி அந்த பாவ பிறவின் கண்ணீர் கங்கையையும்.
ஆத்தா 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 ஆத்தா
ஓ அத்தா என்னங்க அத்தா, எனக்கு தெரியல இவன் சொல்றான் பாருங்க.
நாத்தா
அதுதான் சூரி
காட்சி ஆத்தா ஆத்தா நாத்தா
காசி. சொல்லுங்க அத்தா. அந்த டைலாக் வருது சத்தியமா நான் மறந்து போட்டேன்.
சொல்லத்தா.
எதில் டிவியில் பார்த்தியா அது? சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, ஊட்டி விட சொல்லு.
ம்
கொஞ்சம் வெயிட் பண்ண, ஊட்டிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ண சொல்லு கொஞ்சம். ரொம்ப நேரம் உட்கார முடியாது. உட்காரான், தூங்குறான், எந்திரிக்கிறான்.
கொடு.
ஆ நான் கொடுக்கலையா? ஐயோ மறந்துட்டேன்.
ஐயோ
அந்த அந்த கொடு.
சதிக்க
சாரி சாரி சாரி,
துண்ணுங்க வாங்க.
நானும் மறந்துட்டேன், அவனும் மறந்துட்டாங்க. ம் ஆ கொடுக்கக்கூடாது சாமி, கொடுக்க சாப்பிட்டு கொடுக்கக்கூடாது.
ஆ
சாப்பிட்டு கொடுக்கக்கூடாது, தப்பு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுக்கணும். கொடுத்தாச்சு. என்னவோ போங்க, வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கே தெரில.
சாமி கொண்டுனக்கா கொண்டுன்னா
காய வச்சா தேவன். ஆ காய வச்சா தேவன். தப்பு தப்பு தப்பு. தப்பு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. மறுபடியும் நைட்டு படுப்பான். நாளைக்கு காலை எந்திரிப்பான்னு தெரியும். அவனால் எந்திரிக்க முடியுதா இல்லையான்ட்டு மாத்திரை கொடுத்துருக்கேன். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. இவன் தான் கஷ்டப்பட்டுருக்கான்.
ఎండ గంపైమ్ కాటు ఎండ గంపైమ్ కాటు.
இல்லை எனக்கு பயமாக இருக்குங்க. காலை நைட்டு காலை நைட்டு ஒரு மூணு மணிக்கா ரெண்டரை மூணு மணிக்கா ஃபோன் பண்ணாங்க. கையெல்லாம் கிட்டு கிட்டு கிட்டுன்னு உதற ஆரம்பிச்சிச்சு எனக்கு இவன் பண்ணுறதை பார்த்துட்டு. நான் என்ன பண்ணுறதுங்க? இப்போது ஒருத்தருக்கு பண கஷ்டம் ஒரு பண்ணிடலாம்.
அப்படியே இருங்க. உடல் கஷ்டத்தை வாங்க முடியாது. இப்போ வலி இருக்குன்னா அந்த வலி பாதி நம்மளால் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. கடவுள் ஏன் சோதிக்கிறாருன்னு தெரில. அதான் அந்த பாட்டே பாடியிருக்காங்க, நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில் இல்லை.
அடி அடி
உசுரே யார அடி
அடி பாபு அடி.
என்ன அடிக்கிறோம் இவ்வளோ பண்ணுற மாத்திரை வாங்கிட்டு நீ காலைல மரண பயத்து
எனக்கு பயம் காட்டு. எனக்கு பயம் சாப்பிடல.
பரமா மரண பயத்தை காமிச்சிட்டான் பரணமா. அந்த மாதிரி ஆயிடுச்சு. பயம் ஃபுல்லாக பயந்துட்டேன் நான். இன்னும் ஆயிடுச்சு சூரியன்ட்டு போகும். எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும் போது சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம்.
நான் தான் நீ தானே.
பரவசம் இந்த பரவசம் எம்மானில் நெஞ்சில் சேராததால். சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு வரோம்.
தாடி தாடி தாடி.
சரி இப்போ வலிக்கும், பிடிச்சி வலிச்சா வலிக்கும் எனக்கு. சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ணு.
ம்.
ம் டியூப்லைட் வேறு மாட்டணும். சரி ஓகே.